கார்த்திகை தீபத்திருநாள் பிரபஞ்சத்தின் உயர்ந்த ஒளி பூமிக்கு இறங்கும் மிக புனிதமான நேரம். திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா கார்த்திகை தீபம் சிவபெருமானின் அருட் ஜோதியின் வடிவம் ஆகும். சூரியன் மறையும் அந்த பொன்னான நொடியில், அதாவது மாலை 6 மணி முதல் 6 மணி 30 நிமிடம் மணிக்குள் மலை மீது எரியும் அந்த பெரிய தீபம் சாதாரண தீ அல்ல. அது அகங்காரத்தை கரைக்கும் தீ, பாவத்தை அழிக்கும் தீ, வாழ்க்கையில் இருளை நீக்கும் பரம ஒளி. அந்த நொடியில் நாம் வீட்டில் ஒரு சிறிய தீபமே ஏற்றினாலும் அது அண்ணாமலையார் ஜோதியுடன் இணைந்து நம் வீட்டிற்குள் தெய்வீக சக்தியை வரவழைக்கும். அந்த நேரத்தில் விளக்கு ஏற்றும்போது எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறோம் என்பதிலும் மிகப்பெரிய பலன் இருக்கிறது. கார்த்திகை நேரத்தில் நெய் தீபம் ஏற்றினால் பழைய கர்மங்கள் கரையும், மனதில் இருந்த சுமை லேசாகும், ஆன்மீக ஞானம் திறக்கும், வீட்டில் தெய்வீக அமைதி நிறையும். இது சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமான தீபம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் வீட்டில் இருந்த நெகட்டிவிட்டி வெளியேறும், சண்டை பதட்டம் குறையும், ஆரோக்கியம் மேம்படும், வீட்டின் சூழல் சுத்தமாக மாறும். தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றினால் வேலை தடை, வாழ்க்கை தடை நீங்கும், கடன் சுமை நீங்கும், போக்கு வரத்து தடைகள் அகலும். இலுப்பை எண்ணெய் தீபம் மிக மிக சிறப்பானது. இது சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை செல்வமாகவும் குடும்ப வளமாகவும் மாற்றும் சக்தி கொண்டது. இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றினால் வீட்டின் பணவரவு அதிகரிக்கும், பணம் தங்கும், வீணாகும் செலவுகள் குறையும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள், நிலையான வாழ்க்கை, வீட்டில் இருக்கும் இருண்மை கரையும். அண்ணாமலையார் தீபம் ஏற்றும் நேரத்தில் தீபம் ஏற்றி 3 தடவை ஓம் நம சிவாயா என்று சொல்லுங்கள். கண்களை மூடி அந்த ஒளியிலே உங்க ஆசையை ஒப்படையுங்கள். அந்த நிமிஷம் நாம் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நேராக அருட் ஜோதியிடம் சென்று சேரும். அதுதான் அண்ணாமலையார் தீபத்தின் அற்புதம். நம் வாழ்க்கையை ஒளிவழி மாற்றும் தெய்வீக தருணம். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.